ஆத்தி பூ மூக்குக்கு கொண்டு வர்றாயா? மோந்து பார்த்தா தரடா காசு கேப்ப.
ஏய் என்னடா இது, வசனமே புரியல.
வசனமாடா முக்கியம், படத்தை பாருடா.
இந்த மாதிரி வெள்ளை இருப்பெல்லாம் வெயில் படக்கூடாது, பட்டா கலர் போயிடும்.
யாருக்கு?
யாருக்கும்
யாருக்கும் கிடையாது.
அதுதான் சர்ப்ரைஸ்.
எனக்கு ஆகணும்.
அதுதான் சர்ப்ரைஸ். அதுதான் சர்ப்ரைஸ்.
இந்த டிக்கெட்டை பார்த்தா எவன் டிக்கெட் கேட்பேன்? கல்யாணம் ஆயிடுச்சா?
அது எதுக்கு கேக்குற?
இல்ல கல்யாணம் ஆயிடுச்சுன்னா கம்முன்னு இருக்கலாம், இல்ல கையா போடலாம்ல.
கல்யாணம் ஆயிடுச்சு.
மல்லிப்பூ இருக்கிற ரேட்டுக்கு சுற்றி மல்லிப்பூ வச்சு ஸ்பெஷலாக ட்ரெஸ் ரெடி பண்ணியிருக்கா போல். இருந்தாலும் இந்த வீடியோ பார்க்குற லெஜெண்ட்ஸ் எல்லோரும் என்ன நினச்சிருப்பாங்கன்னா, எப்போண்டா அந்த பூ வந்து காஞ்சி உழுணும்னு நினச்சிருப்பாங்க. உங்கள் உள் மனசத்தோட சொல்லுங்கள், நீங்கள் அப்படி நினைக்கலன்னு. அப்படி நினச்சிங்கன்னா கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க, எத்தனை லெஜெண்ட் வந்து உள்ளே இருக்கீங்கன்னு பார்க்கணும்.
ஏய் என்னடா எந்த ரியாக்ஷனுமே இல்லை, இப்படி அமைதியா இருந்தா நான் பேசி பேசி ஓஞ்சு போய் உன்னை விட்டுவே நினைச்சேன்.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க.
இது டூ மச், இது டூ டூ மச்.
நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன், ஒரே இன்ஸ்டாலேயே இருப்பானுங்க. எதுக்குடா அங்கே போய் இருக்கிய, அப்படி அங்கே என்னடா இருக்குன்னு நானே கேட்டிருக்கேன். எவனும் ஒரு வார்த்தையும் சொல்ல மாட்டானுங்க. ஆனால் நான் இன்ஸ்டாக்குள்ளே போனப்போ தான் தெரியுது இன்ஸ்டாவில் இப்படிலாம் இருக்குது. இப்படி இருக்கும்போது அவனுங்க எப்படி இன்ஸ்டா விட்டு வெளியே வருவானுங்க.
என்ன இது?
என்னடா போஸ் கொடுக்குற? எத்தனை ஏகரிக்கா?
போயிட்டு வாங்க.
யார்கிட்ட சார் சொல்றீங்க?
உங்ககிட்ட தான் போயிட்டு வாங்க.
என்கிட்டயா?
போயிட்டு வாங்க.
நான் எதுக்கு போயிட்டு வரணும்?
போயிட்டு வாங்க.
உங்களில் எத்தனை பேர் டிஸ்கவரி சேனல் பார்த்துருக்கியா? அதில் இருந்து ஒரு மாடு காமிப்பாங்க தெரியுமா? மாடுக்கு உடம்புல செதெல்லாம் அப்படி குண்டு குண்டாக இருக்கும், அப்படி புடச்சிட்டு நிற்கிற மாதிரி இருக்கும் தெரியுமா? அந்த மாடு மாதிரி தான் இவங்களும் இருக்காங்க. உடம்பு ஃபுல்லாக செதை அப்படி புடச்சிட்டு இருக்கிற மாதிரி.
நீ இப்படிலாம் வெறுப்பா பேசுறேன்.
ஒரு நிமிஷங்க.
எனக்கு இருக்கு, அதை உனக்குள்ள விட சொல்லுது என் நெஞ்சு.
இல்லை சொல்றேன் கேளு, இந்த பனை மரத்துல வச்சு அப்படியே ராவு செத்த பயல.
அப்படியா விட சொல்லுதா? நேரா விட சொல்லுதா இல்ல வளைஞ்சு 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 விட சொல்லுதா?
ஏண்டா போத்தா உன்னை பெத்தாலா இல்ல யானை கண்ண கக்குச்சாடா? நான் கேட்கறேன் கேட்க மாட்டேனாங்க, அறிவு வேணாங்க.
இதெல்லாம் கண்டிப்பாக நம்ம சப்போர்ட்டே பண்ணக்கூடாது. ஏன்னா இது வந்து கண்டிப்பாக அபியூஸ் தான். நிறைய பேருக்கு அபியூஸ்க்கும் ட்ரோலுக்கும் வித்தியாசமே தெரியாது. இப்படி பேட் கமெண்ட் பண்ணுறதெல்லாம் கண்டிப்பாக தேவையில்லாத வேலை தான். இதெல்லாம் நம்ம வந்து சத்தியமாக நம்ம இதுக்கெல்லாம் சப்போர்ட்டே பண்ணக்கூடாது.
தப்பு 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 தப்பா பேசுறீங்க, தப்பு தப்பா பேசுறீங்க.
என்னது?
இந்த சீன் ரொம்ப டச்சிங்கா இருக்குங்க, திரும்பவும் பார்க்கணும் போல இருக்குங்க.
ஆமா ஆபரேட்டர், இந்த சீன் இன்னொரு வாட்டி போடுமா.
பிடிச்சிருக்கு, ரொம்ப பிடிச்சிருக்கு.
எப்படி கரெக்டாக செட் ஆகிருக்கலாம். இந்த சாங் வந்து சிஎஸ்கே மும்பை மேட்ச்சில் சிஎஸ்கே வின் பண்ணதுனால சிஎஸ்கேக்காக எடிட் பண்ணதான் அந்த சாங்கு கரெக்டாக மேட்ச் ஆகிருக்கு. ஆனால் ஒன்று, இந்த பாட்டுனால அந்த பொண்ணை பற்றி நான் எதுவுமே சொல்லலையே.
நீ யாரா நண்பே, நீயா நண்பே, கை கெட்டினதை வாய்க்கு எட்ட விடாம தட்டி பறிச்ச துரோகி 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 துரோகி.
அண்ணனா பச்சையே அப்பாத்தி தேக் தேக்னா அப்பாத்தியா.
இப்படியே நேரா போய் அப்படியே போயிடுச்சுப்பா.
ஏன் இப்படி போய் அப்படி போனா?
பாவம், அதுக்கு என்ன கஷ்டமோ அப்படி போய் திரும்பிடுச்சு.
நேராவே போலாம்.
அப்பாத்தி தேக் தேக்கு அப்பாத்தி தோ அப்பாத்தி கூத் கூத் கூத்.
அதுக்கு ஏன் ஆட்டோ டயரை நாய் மோந்து பாக்குற மாதிரி இவ்வளவு கிட்ட வந்து பாக்குற?
இந்த சாங் வந்து ட்ரெண்டிங் சாங்னு தெரியும். ஆனால் ஆண்டிகள்லாம் ரீல்ஸ் பண்ணுற அளவுக்காடா ட்ரெண்டிங் பண்ணி விட்றிய. ஆனால் இதெல்லாம் எவன் தான் ட்ரெண்டிங் பண்ணி விட்றானோ தெரில. உலகத்தில் எவ்வளோ விஷயமும் இருக்குது, ஆனால் இப்படிப்பட்ட விஷயத்தெல்லாம் ட்ரெண்டிங் பண்ணி விட்றானுங்க. அவன் மட்டும் கையில் கிடைக்கிட்டு
இப்படி ஒரு கேடு கேட்ட கேரக்டரை ஊடு கட்டி அடிக்கலாம் வாங்கடா. ஹீரோயின்.
எனக்குன்னு ஒருத்தன் இந்த உலகத்துல ஏதாவது ஒரு மூலையில பிறந்திருந்தா.
அவன் கண்டிப்பா வருவான். எனக்குன்னு ஒருத்தன் இந்த உலகத்துல ஏதாவது ஒரு மூலையில பிறந்திருந்தா அவன் கண்டிப்பா வருவான்.
ஐயோ, கிரட்டு சிரிக்கி இவ ஒருத்தி கையில இருக்கிற எல்லாம் மொபைல்ல வச்சுக்கிட்டு ஏன்டி என் உயிரை வாங்குற? தேங்காய கொண்டு அடிச்சேன்னு வச்சுக்க வாடு புலந்து.
இல்லை, எனக்கு புரியல. இதுக்கு மேலே அவன் வந்து நம்ம பாட்டியை என்ன பண்ண போகிறான்? ஒருவேளை அடக்கம் பண்ண ஆள் வேணுமா?
ஃப்ரெண்டு ஒருத்தன் இருக்கான், என் ஃப்ரெண்டு ஒருத்தன் இருக்கான்.
ஊர்ல 10-15 ஃப்ரெண்டு வச்சிருக்கலாம், சந்தோஷமா இருக்கான். ஒரே ஒரு ஃப்ரெண்டை வச்சுக்கிட்டு நான் படுற அவஸ்தை இது.
நண்பேண்டா.
எந்த நேரமும் குரோம்ல தான் இருக்கான்.
ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுது.
சாப்பிடவே மாட்டேக்கா, தூங்கவே மாட்டேக்கா, ஒரே குரோமு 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 இட்டி விடுவான்.
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு. எல்லாம் உங்களுக்காக மாமா. கூட எத்தனை பேர் வராங்கன்னு கேளுங்க.
நம்ம அண்ணன் சொல்கிறத பார்க்கும்போது நம்ம அண்ணனோட ஃப்ரெண்டும் பார்ப்பாரு, நம்ம அண்ணனும் கூட கம்பெனி கொடுக்க இவரும் 24 மணி நேரம் குரோம்லேயே உட்காந்துட்டு பார்த்துட்டே இருப்பாருன்னு நினைக்கிறேன்.
மனசுக்குள்ள நினைச்சத பேரோட சொல்றாரு. அம்மா.
யார் இவன்? பவர் ஸ்டார் தம்பி போர் ஸ்டார் மாதிரி இருக்கான்.
சீனே வேணாம், நானே கோளாறு.
ஐயோ பல்லு சாமா வேம்பு சாமா விதவிதமா பொருளே.
இந்த புள்ளைங்க ரீல்ஸ்லாம் எடுத்து பாருங்க, 4-5 வார்த்தை பேசுகிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு வாக்கு, அவ்வளோதான் இவங்களோட ரீல்ஸு.
அடங்கொம்மால, ஆண்மை இல்லை என்றால் ஆஸ்பத்திரிக்கு போங்கடா.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.